சுப்பிரமணியன், கரூர் மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர் சங்கம் சிஐடியு. இன்றைய தினம் கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி நகராட்சியின் முன்பாக பண்டிகை போனஸ், தீபாவளிக்கான போனஸ் கோரிக்கையை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பணிபுரியக்கூடிய ஒரு அறுபது தூய்மை பணியாளர்களுக்காக சட்ட ரீதியாக தொழிலாளர் நல சட்டப்படி எட்டு புள்ளி மூணு மூணு போனஸ் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதுவரை வந்து வழங்கப்படாத நிலையில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி போனஸை வந்து உடனடியாக வழங்க வேண்டும் என்று நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தை துவக்கி இருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக சிஐடியுனுடைய மாவட்ட தலைவர் சி ஆர் ராஜா முகமது அவர்களும், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தோழர் ஆறுமுகம் அவர்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர்.